சொந்தங்களே, நம்ம ஜெனி வந்து ஓப்பனிங்ல வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் தவறா தெரிஞ்சா மன்னிச்சிருங்க. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாருமே எங்க ஊர் சமையலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறணுங்க. எங்க ஊர் சமையலை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டாதான் நாங்க சமைச்சு வீடியோ பண்ணும்போது இப்படி எல்லாம் கமெண்ட் பண்ண மாட்டோம். நாங்க சமைக்கக்கூடிய சமையல்கள் வந்து நல்லா இருக்குமா நல்லா இல்லையா இதை நாங்க சொல்லக்கூடாதுங்க. ஆனா எங்க குடும்பத்தையும் நேசிச்சு ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கைப்பட சமைச்சு நம்ம விருந்து கொடுத்துருக்கோம். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க என்ன மசாலா பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசாலாவை நம்மள்ட்ட ரெடி பண்ணி வாங்கிட்டு போனாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னு உங்க சொந்தங்கள் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்க ஊர் ஸ்டைலில் வெந்தய குழம்பு வச்சு காட்டுங்கன்னு. இப்போ அவங்களுக்கு அடிதாங்க நம்ம ஊர் ஸ்டைலில் வெந்தய குழம்பு வைக்க போறோம். சொந்தங்களை, நம்ம எப்பொழுதுமே சமைக்கிற சமையல்ல வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் தான் சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய சமையலுக்கு வந்து உங்க ஊர் ஸ்டைலை வந்து ஈக்குவல் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மணி சமைப்பாங்க. அப்படித்தாங்க நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம சமைச்சு வீடியோ பண்றோம். ஏன் இந்த வார்த்தை கூட நான் சொல்றேன்னா, நம்ம வீடியோ பண்ற நேரம்லாம் ஒரு சில சொந்தங்கள் வந்து அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால தான் வார்த்தையை சொல்றேன். நம்ம சமைச்சு வீடியோ பண்றதுனால பெரிய சமையல்காரவங்க இல்லை, எங்களுடைய சமையல் தான் நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டோம். இல்லை எங்க சமையலை பத்தி நீங்க ட்ரை பண்ணுங்க கூட சொல்ற மாட்டோம். ஒவ்வொருத்தவங்க சமைக்கிறது ஒவ்வொருத்தவங்க விருப்பங்க. அது இந்த நாங்க எப்பொழுதுமே எங்க ஊர் ஸ்டைல தான் சமைப்போம். நீங்க எங்க ஊர் ஸ்டைலாக பாருங்க. அப்படி உங்க ஊர் ஸ்டைல சமைக்கணும்னா உங்க சமையல் குறிப்பை அனுப்பிவிடுங்க. உங்க பேரை சொல்லி உங்க ஊரை சொல்லி உங்க ஸ்டைல்ல நாங்க சமைச்சு போடுறோம். இப்போ வாங்க நம்ம ஊர் ஸ்டைல வெந்தய குழம்பு வைக்கலாம். சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைல வெந்தய குழம்பு வைக்கிறக்காண்டி 50 புளியை கரைச்சி வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம். வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சிருக்கோம். குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எடுத்து வச்சிருக்கோம். தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். ஒரு 4 பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோங்க. சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் வெந்தய குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். அதோட நம்ம வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சைக்காய் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம தேவையான கருவேப்பிலையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம மசாலையும் சேர்த்துக்கிறோம். குழம்பு மசாலா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோட நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் வந்து கமாண்டில் கேட்டிருந்தீங்க, நீ அகானா பாப்பாக்கு என்ன உணவு குடிக்கணும். நம்ம நிஸ்மா பாப்பாக்கும் தியா பாப்பாக்குமே 1.5 வயசுலேருந்து 2 வயசு வரை தாய்ப்பால் தாங்க கொடுத்தோம். அதே எனக்கு அதானாங்க அகானா பாப்பாக்கும். பிள்ளைய வளர வளர 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து தாய்ப்பாலோட வந்து நம்ம வீட்டு உணவு சேர்த்துக்கிறோங்க. காலையில் வந்து ஒரு அரை இட்லி ஊட்டுவோம், சாயங்காலத்துக்கு ஒரு 4 பிஸ்கட் ஊட்டுவோம், மதியத்துக்கு கொஞ்சம் சோறு வந்து போட்டு மிக்சியில் அடிச்சு ஊட்டுவோங்க. இதாங்க நம்ம உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடையில எல்லாம் எதுவும் வாங்கி ஊட்ட மாட்டோங்க. சொந்தங்களை, நம்ம ஊர் ஸ்டைலில் வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். நம்ம வெந்தய குழம்புக்கு இதாம்மா beetroot கூட்டு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் வத்தலும் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம வெட்டி வச்ச பீட்ரூட்டையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு beetroot இறக்குற பதத்துக்கு வந்துருச்சுங்க. ருசிக்காண்டி கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் பீட்ரூட்டுமே நம்மளுக்கு ரெடி ஆயிட்டுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி வந்து நம்ம ஒரு ஸ்டைல்ல வந்து வெந்தய குழம்பு வச்சு, நம்ம ஒரு ஸ்டைல்ல வந்து beetroot கூட்டு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்கப்புல சாப்பிடுவோமா? கேக்குறதுக்கு முன்னாடி சத்தம் போட்டுருவாங்க. என்னத்தா சாப்பிட்டுருவோமா? சாப்பிட்டுருவோமா தான் என்னங்க?
அக்கோனா.
என்ன வெந்தய குழம்பு beetroot கூட்டு வேற லெவல் தான். சொந்தங்களே, நம்ம ஜெனி வந்து ஓப்பனிங்ல வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் தவறா தெரிஞ்சா மன்னிச்சிருங்க. அந்த ஒரு வார்த்தை எதுக்கு சொன்னாங்கன்னா, ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம சமைச்சு வீடியோ பண்ணும்போது நீங்க அப்படி சமைங்க இப்படி சமைங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காகத்தான் ஜெனி அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாருமே எங்க ஊர் சமையலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறணுங்க. எங்க ஊர் சமையலை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டாதான் நாங்க சமைச்சு வீடியோ பண்ணும்போது இப்படி எல்லாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. பெரும்பாலும் நம்ம பகுதியில வந்து நம்ம எப்படி சமைச்சு வீடியோ பண்றோமோ இதே மாதிரிதான் பெரும்பாலான சொந்தங்கள் நம்ம பகுதியில சமைப்பாங்க. அது போக நம்ம பகுதியில வந்து எந்த ஒரு குழம்பு வச்சாலும் சரி, எந்த ஒரு கிரேவி வச்சாலும் சரி, சமையலுக்கு தகுந்தவாறான பொடிகள் சேர்த்து சமைச்சு முடிச்சிருவாங்க. அங்கிட்டலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒவ்வொரு பொடிகளையும் தனித்துவமா அரைச்சு வச்சிருப்பாங்க. மல்லிப்பொடி தனியா இருக்கும், மஞ்சள் பொடி தனியா இருக்கும், மிளகு பொடி தனியா இருக்கும். ஒரு சமையல் பண்ணும்போது ஒரு 5-6 பொடிகள் சேர்த்து தான் சமைப்பீங்க. ஆனா இங்க அப்படி கிடையாதுங்க. மீன் குழம்பு வச்சா மீன் மசாலா, இதே வந்து சிக்கன் குழம்பு வச்சா சிக்கன் மசாலா, மட்டன் குழம்பு வச்சா மட்டன் மசாலா, சாம்பார் வச்சா சாம்பார் பொடி. இப்படி தாங்க நம்ம பகுதியில நாங்க சமைப்போம். அது போக இந்த நார்மலா புளிக்குழம்பு, வெங்காய குழம்பு, வெந்தய குழம்புக்கெல்லாம் வந்து மீன் மசாலா போட்டு நாங்க குழம்பு வச்சிருவோங்க. இதாக எங்க ஊர்ல சமைக்கக்கூடிய சமையல். அதைத்தான் நாங்க ஒரு வீடியோ பதிவா பண்றோம். என்ன சனி?
ஆமா,
என்னடா தங்க புள்ள பேசி முடிக்கிறதுக்குள்ள சாப்பிட்டுட்ட?
beetroot எடுத்துனே.
எப்படி இருக்கு? செமையா இருக்கா? இந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் தெரியும் போல உங்களுக்கு. என்ன சொந்தங்களே, நாங்க சமைக்கக்கூடிய சமையல்கள் வந்து நல்லா இருக்குமா நல்லா இல்லையா இதை நாங்க சொல்லக்கூடாதுங்க. ஆனா எங்க குடும்பத்தையும் நேசிச்சு ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கைப்பட சமைச்சு நம்ம விருந்து கொடுத்துருக்கோம். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க என்ன மசாலா பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசாலாவை நம்மள்ட்ட ரெடி பண்ணி வாங்கிட்டு போனாங்க. அந்த நேரத்துல வந்து நம்ம அம்மா கைப்பக்குவத்துல ரெடி பண்ண மசாலாவை வச்சுதான் நாங்க குழம்பு வச்சிருந்தோம். அவங்க கேட்டதுனால அம்மா கைப்பக்குவத்தாலேயே அவங்களுக்கு மசாலா ரெடி பண்ணி அவங்க ஊருக்கு நாங்க அனுப்பி வச்சோம். இன்ன வரையும் அம்மா கைப்பக்கத்துல ரெடி பண்ண மசாலாவை வச்சுதான் இன்ன வரையும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா. நம்ம வீட்டுக்கு வந்த ரெண்டு சொந்தங்களுடைய வீடியோ பதிவுமே நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. தெரியுமா, நம்ம சொந்தம்னு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களை, இன்னைக்கு எங்க ஊர் ஸ்டைலில் வெந்தய குழம்பு beetroot வச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அகனாமா அகனாமா டாட்டா சொல்லுங்க.
டாடா சொல்லுங்க. நீங்க
டாட்டா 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 சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. டாட்டா டாட்டா
கை வருது வருது. டாடா சொல்லுங்க.
டாட்டா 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 சொல்லு. டாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
நன்றிங்க.